நடிகர் dhanush கிட்ட எக்கச்சக்க டேலண்ட் இருக்குன்னே சொல்லாங்க. ஃபர்ஸ்ட் ஹீரோவாக அறிமுகமாகி அதுக்கப்புறம் சாங்ஸ் பாட ஆரம்பிச்சாரு. அதுக்கப்புறம் படத்தை டைரக்ஷன் பண்ணவும் ஆரம்பிச்சிட்டாரு. இப்படி எக்கச்சக்க திறமைகளை கொண்டவர் தான் நம்ம நடிகர் dhanush அவர்கள். இப்போ டாப் நடிகராகவும் நம்ம தமிழ் சினிமாவில் வலம் வந்து கொண்டிருக்கிறார். தமிழ் சினிமா மட்டும் இல்லைங்க, மற்ற மொழி திரைப்படங்களுமே dhanush பக்கா ஹீரோவாக வலம் வந்துட்டு இருக்காரு. நடிகராக கலக்கி வந்த dhanush தற்பொழுது இயக்குனராக தனது படைப்பின் மூலம் ரசிகர்களை மிரள வைத்து வருகிறார். பவர் பாண்டி, ராயன், நிலவுக்கு என்மேல் என்னடி கோபம் படங்களுக்கு பிறகு தற்பொழுது இட்லி கடை என்னும் படத்தை இயக்கி நடித்து வருகிறார் dhanush. Kubera படத்திலும் நடித்து வரும் dhanush அடுத்ததாக ராஜ்குமார் பெரியசாமி இயக்கத்தில் நடிக்க உள்ளார். தமிழ் சினிமா மட்டுமின்றி ஹிந்தி சினிமாவிலும் நுழைந்த dhanush த கிரேமேன் படத்தின் மூலம் ஹாலிவுட்டிலும் கால் பதித்தார். எந்த ஒரு தமிழ் சினிமா நடிகருக்கும் கிடைக்காத வாய்ப்பு dhanushுக்கு கிடைத்தது என்றே கூறலாம். இந்த நிலையில dhanush தற்பொழுது மீண்டும் ஒரு ஹாலிவுட் படத்தில் நடிக்க உள்ளதாக முக்கியமான தகவல் ஒன்று வெளியாகியுள்ளது. dhanush நடிக்க உள்ள படத்தில் ஹாலிவுட் இளம் நடிகை sydney sweeney ஜோடியாக நடிக்க உள்ளார் என்றும் கூறப்படுகிறது. ஆனால் இது குறித்த அதிகாரப்பூர்வ தகவல் எதுவும் வெளியாகவில்லை என்பது குறிப்பிடத்தக்க விஷயமாக உள்ளது. ஓகே வியூவர்ஸ், இது போல சினிமா செய்திகளை நீங்கள் பார்க்க மறக்காம cine times சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.